Sir வணக்கம். ஞானசேகர் பியூர் சுண்ணாம்பு lime powder manufacturing, Chennai Madhavaram. வணக்கம். ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு manufacture, Chennai Madhavaram and limestone manufacturing. கிளிஞ்சல் சுண்ணாம்பும் பண்ணுகிறோம், கல் சுண்ணாம்பும் நாங்கள் பண்ணுகிறோம். சொந்தமாக சுண்ணாம்பு கால்வா வைத்திருக்கிறோம். கல் சுண்ணாம்பும் இருக்கிறது, கிளிஞ்சல் சுண்ணாம்பும் இருக்கிறது. உங்களுக்கு கல் சுண்ணாம்பு தேவைப்பட்டால் அணுகலாம், கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவைப்பட்டால் அணுகலாம், கல்லும் தேவைப்பட்டால் அணுகலாம், கல் சுண்ணாம்பும் தேவைப்பட்டால் அணுகலாம், கிளிஞ்சலும் தேவைப்பட்டால் அணுகலாம். சார், இது வந்து நாங்கள் வந்து சுண்ணாம்புலேயே வந்து ரோடு போடுகிறோம். சுண்ணாம்புலேயே வந்து நாங்கள் ரோடு போடுகிறோம். இது எதுக்கு சுண்ணாம்புல ரோடு போடுகிறார்கள்னா, இது வந்து கள்ளி மண் பூமி, கள்ளி மண் பூமி. இது ஃபுல்லாகவே கல் மண்ணி பூ பூமின்றதுனால எந்த வண்டி போனாலும் வந்து தடம் இறங்கிடும், கீழே இறங்கிடும். வண்டி வண்டி உள்ளே செல்லாது, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனும் கட்ட முடியாது. இது கல் மண்ணி பூமின்றதுனால கள்ளி மண் பூமின்றதுனால சுண்ணாம்புலேயே நாங்கள் எங்களுக்கு ஆர்டர் கொடுத்திருக்கிறார்கள். சுண்ணாம்புலேயே ரோடு போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களாண்ட வந்து சுண்ணாம்பு வந்து வாங்குங்கிறாங்க சார். வாங்கி சுண்ணாம்புலேயே ரோடு போடுகிறார்கள். வா எங்கள் ஞானசேகர் லைம் ஸ்டோன் அண்ட் மேனுஃபேக்சர் மற்றும் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சுண்ணாம்புலேயே வந்து ரோடு போடுகிறோம் சார். நாங்கள் சுண்ணாம்புலேயே ரோடு போடுறதுக்கு நாங்கள் லைம் மேனுஃபேக்சர் பண்ணிக்கிறோம். சுண்ணாம்புலேயே ரோடு போட நாங்கள் லைம் மேனுஃபேக்சர் பண்ணிக்கிறோம். இது ஃபுல்லாகவே வந்து மொத்தம் நூற்றி ஐம்பது டன்னு சுண்ணாம்பு இந்த ரோடு போடுறதுக்கு எங்ககிட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க சார். இது சுண்ணாம்புல எதுக்கு ரோடு போடுறாங்கன்னா, கள்ளி மண் பூமின்றதுனால எந்த வண்டியும் உள்ளே போகாது, எந்த வண்டியும் வெளியே வராது. அதனால் பூமி வந்து கீழே இறங்கிடும். கள்ளி மண் பூமின்றதால கீழே வந்து இறங்கிக்கினே இருக்கும். அதனால் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு பண்ண முடியாது. அதனால் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு சுத்தமாக பண்ண முடியாது கள்ளி மண் பூமின்றதுனால. இது வந்து சாயில் டெஸ்ட்டு பண்ணியிருக்கிறாங்க. சாயில் டெஸ்ட்டு பண்ணுறதுனால இதில் வந்து இது கீழே இது பள்ளம், ஏரி பகுதி, பள்ளமான இடம். இது கீழே தண்ணி வந்து ஊறி ஊறி கீழே இறங்கிடும். இதில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியாதுன்னு லேப் டெஸ்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து சிவில் பில்டர், சிவில் இன்ஜினியர்ஸ் வந்து எங்ககிட்ட வந்து சுண்ணாம்பு வாங்கியிருக்கிறாங்க. சுண்ணாம்புலேயே வந்து இது நாங்கள் கொடுத்துருக்குறோம். நூற்றி ஐம்பது டன் சுண்ணாம்பு இந்த ரோடு போட கொடுத்துருக்குறோம். இந்த சுண்ணாம்பு வந்து கீழே வந்து ஃபுல்லாகவே தடம் பண்ணி புதைக்கிறாங்க. தடம் பண்ணுறதுனால பூமி இறங்கவே இல்லை சார். நானே ஆச்சரியமாக பார்த்தேன் சார், பூமி இறங்கவே இல்லை. சுண்ணாம்புல ரோடு போடுறதுனால ஒரு பொட்டு ஐம்பது டன்னுன்றதில்ல, நூறு டன்னு வண்டி வண்டி ஏதாவது மண்ணோ கல்லோ வந்தால் கூட இது இறங்காது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது சார். இது சுண்ணாம்புலேயே ரோடு போடுறதுனால களிமண் பூமி இறங்க மாட்டேங்குது. நீங்கள் உங்கள் பில்டிங்க்கு ஃபைல் ஃபவுண்டேஷன் எடுக்கும் போதோ, பில்டிங் கட்டும் போதோ, கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டும் போதோ உங்களுக்கு வந்து ஃபைல் இறங்கிச்சுன்னா எங்ககிட்ட சுண்ணாம்பு கேளுங்க, நாங்கள் தருகிறோம். சென்னை மற்றும் சென்னை தமிழ்நாடு மு முழுவதும் நாங்கள் சென்னை சப்ளை பண்ணிக்கிறோம். சுண்ணாம்பு பியூர் சுண்ணாம்பு, சொந்தமான சுண்ணாம்பு கால்வா வைத்திருக்கிறோம். சென்னையில் நாங்கள் சொந்தமாக மாதவரத்தில் சுண்ணாம்பு கால்வா வைத்திருக்கிறோம். உங்களுக்கு சுண்ணாம்பு தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இது கள்ளிமண்ணி பூமி என்றதுனால இது ரோட்டில் இறங்கவே, இது நாங்கள் ரோடு போட்டு ரெடி பண்ணி தருகிறோம். எங்ககிட்ட சுண்ணாம்பு நூற்றி ஐம்பது டன்னு சுண்ணாம்பு எங்களாண்ட வாங்கி இருக்கிறார்கள். இது வந்து ரோடு போடுறதுனால ரோடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது சார். நூறு சதவீதம் ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் நேரில் வந்தால் கூட இந்த இடத்த நாங்கள் பார்வையிட நாங்கள் அனுமதிக்கிறோம். நீங்கள் பார்க்கலாம். எங்கள் அதே போல் எங்கள் சுண்ணாம்பு காலை வந்தால் உங்களுக்கு சுண்ணாம்பு நாங்கள் தருகிறோம். ஞானசேகர் லைம் ஸ்டோன் மற்றும் கிளிஞ்சல் சுண்ணாம்பு மேனுஃபேக்சர், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு பிரம்மாண்டமான கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். தொடர்புக்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம்.